நீர்கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லன்சா எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றமே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதேபோன்று ஊழல் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவின் பிணை மனுவை நிராகரிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபரை செப்டம்பர் 12ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஊவா மாகாண சபையின் பெயரில் அரச வங்கிகளில் வைத்திருந்த 6 நிலையான கணக்குகளை முதிர்ச்சிக்கு முன்னர் திரும்ப பெற்றதன் மூலம் அரசாங்கத்துக்கு 1.73 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த 2 முறைப்பாடுகளை ஜனவரி 23ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு தலைமை நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். பிணையில் உள்ள சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றத்தில் ஆஜரான பின்னர் ஆவணங்கள் தொடர்பான பகுப்பாய்வாளர் அறிக்கைகள் இன்னும் பெறப்படவில்லை என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆவணங்களை வரவழைக்க நினைவூட்டல் அனுப்ப உத்தரவிட்ட தலைமை நீதவான் புகார்தாரர்களின் விசாரணையை ஜனவரி 23ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளார். சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண சபையின் முதலமைச்சராக இருந்தபோது மாகாணத்தில் உள்ள பாலர் பாடசாலை குழந்தைகளுக்கு ஒரு புத்தக பையை வழங்க வங்கியிடம் நிதியுதவி கோரியதன் அடிப்படையில் இந்த 6 கணக்குகளையும் வேண்டுமென்றே மூடி லஞ்ச ஊழல் சட்டத்தின் பிரிவு 70 கீழ் நடந்ததாக கூறப்படும் ஊழல் குறித்து இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. அதேபோன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலியே ரத்னதேரர் நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரான பின்னர் செப்டம்பர் 12ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதேபோன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கு ஒன்று தொடர்பாக இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஆஜரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ராஜித சேனரத்னவை ஆஜர்படுத்த உத்தரவிட்டார். கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்க மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.